கை குழந்தைக்கு திடீர்னு குத்தி குத்தி இருமல் வருது அப்படின்னா ஒரு கைப்பிடி முருங்கை இலை, அதே மாதிரி ஒரு கைப்பிடி குப்பைமேனி இலை, இந்த இரண்டையும் நல்லா நசுக்கணும். வித்து கல்லுப்பு போட்டு, கல்லுப்பு போட்டு, தூளுப்பு கிடையாது, கல்லுப்பு போட்டு நல்லா கசக்குனீங்கன்னா சாறு வரும். அந்த சாறை அப்வர்டு டைரக்ஷன்ல மேல தடவுங்க, கீழ் நோக்கி தடவக்கூடாது. அப்வர்டு டைரக்ஷன்ல மேல் நோக்கி தடவி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வெது வெதுன்னு தண்ணியில தொடச்சு விட்டுருங்க, போதுமானது. இப்ப என்ன பண்ணலாம்னா இந்த முருங்கை இலையை தடவி விடலாம், குழந்தைங்களுக்கு கழுத்துல தடவி விடலாம். பிளஸ் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஏலக்காய் எடுத்தீங்கன்னா அது உள்ள இருக்க விதை, ஒரே ஒரு மிளகு போதும், நிறைய வேணாம். ஒரே ஒரு மிளகு, ஒரே ஒரு ஏலக்காய், இந்த ரெண்டுத்தையும் நைஸா அரைச்சிட்டு, ஏன்னா நம்ம பெரியவங்க ஒரு சில திப்பி இருந்தாலும் நம்ம நாக்குல தட்டாலும் ஒன்றும் பெருசா தொந்தரவு இல்லை. குழந்தைக்கு ரொம்ப நைஸா அரைக்கணும், அதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க தொண்டையில போய் சிக்கிக்க கூடாது. ஸோ இந்த ஒரே ஒரு ஏலக்காய் விதையில இருக்க அந்த விதைகள் பிளஸ் ஒரே ஒரு மிளகு நல்லா நைஸா வேணும்னா கூட ஜலிச்சுக்கோங்க, கொஞ்சம் தான் இருக்கும். அது நல்லா மைய மைய மையன்னு அரைச்சி அதுல லைட்டா தேன் தடவி குழந்தை நாக்குல தடவி விடுங்க. இதுவே போதுமானது. இதை செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.